வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அதாவது நம்ம மக்களோட மைண்ட் செட், நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நம்ம பணத்தை செலவு பண்ணும்போதோ இல்லை சம்பளம் வரும்போது மட்டும்தான் நம்ம வந்து அந்த பணத்தை பற்றியே நம்ம யோசிப்போம். அது வரையும் அந்த பணத்தை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிறதுனாலே நம்மளால நம்மளோட சொத்து சேர்க்கிறது இல்லை ஒரு வெல்த் பில்டிங் சொல்லுவாங்க, அந்த இதே நமக்கு சரியா செட் ஆக மாட்டேது, இல்லை நம்மளால பண்ண முடியாது. இதைத்தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி வந்து இதை வந்து நம்ம எப்படி நம்ம இந்த சொத்து சேர்க்கிறது அப்படின்றத பார்க்க போறோம். ஒரு 10 பாயிண்ட்டை பார்க்க போறோம். எப்படி செல்வந்தர்கள்லாம் செய்யறாங்க, அதை நம்ம வந்து நமக்கு தெரிய மாட்டுது. நம்ம ஸ்கூல்ல சொல்லித்தரப்படுறதில்லை, நம்ம அப்பா அம்மா அதை பத்தி நம்ம பேசுறதில்லை, நம்ம ஃபேமிலியில அதை பத்தி பேசுறதில்லை, நம்ம நண்பர்கள் அதை பத்தி பேசுறதில்லை. ஸோ அதைத்தான் நம்ம பேச போறோம் இன்னைக்கு. வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்குது Mindfulfinance. So இன்னைக்கு 10 வெல்த் பில்டிங் பிரின்சிபல், அதாவது சொத்து சேர்க்கிறதுக்கான வழிமுறைகளை யாரும் உங்களுக்கு சொல்லித்தர போறதில்லை. நமக்கு வந்து யாருமே அதை வந்து இந்த விஷயத்தை வந்து எங்கேயும் சொல்லித்தர போறதில்லை. இது நம்மளாக தான் அனுபவிக்கணும், நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். அந்த பாயிண்டை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 10 பாயிண்டை வந்து நீங்க உங்களோட போர்டில் எங்க எழுதி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நீங்க அதை பார்த்து பார்த்து உங்களோட நீங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் இப்போ பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நான் உங்களுக்கு ஒரு சம்பளமோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வருது. இந்த பணத்தை நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து முதல்ல என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க. மைண்ட்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே இருக்குன்னு சொல்லி போடலாம். சில பேர் வந்து எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், சில பேர் ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து பத்திரமா இருக்கணும்னு சொல்லி வைப்பாங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு பணம் வளரணும், ஃபாஸ்டா வளரணும், பணம் விற்கிறதெல்லாம் அடிச்சுட்டு வளரணும் அப்படின்னா நீங்க செய்யற இந்த மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எந்த ஒரு பிஸ்னஸ் மேனும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு அதாவது அப்ரிசியேட்டிங் அசட்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட சொத்தோட மதிப்பு ரெகுலராக கூடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல உங்க பணத்தை வைக்கணும். அதுக்கு என்னென்ன வகைகள் இருக்கு, நிறைய இருக்கு இல்லையா? ஸ்டாக்ஸ் இருக்கு, மியூச்சுவல் ஃபண்டு சொல்லுவாங்க, லேண்ட்ல ரியல் எஸ்டேட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு வாங்கலாம், இல்லை இது ஏதாவது ஒரு தொழிலே நீங்க செய்யலாம், சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா 1980ல நீங்க வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு விப்ரோவோட ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ அதோட ஒர்த்து வந்து 600 கோடி. எந்த ஒரு வெறும் 10,000 ரூபாய் போட்டிருந்தா 600 கோடி இப்போ கையில இருந்திருக்கும். இது வந்து ஒரு மேஜிக் கிடையாதுங்க, இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இந்த அதே 10,000 ரூபாயை நீங்க வந்து ஒரு ஐபோன் வாங்கியிருந்தா என்ன இருக்கும், நெக்ஸ்ட் இயர் அதோட ரேட் பாதியா இருக்கும். இல்லை ஒரு காரே வாங்கியிருந்தாலும் கூட கார்ல பெட்ரோல் போடணும், செலவு தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா லயபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அங்கதான் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்றது. நமக்கு எல்லாமே ஒரு பொருளை பார்த்தோன்னே அதுல வந்து ஒரு ஆசை வரும். அதாவது ஒரு புது கார் வாங்கணும், புது வீடு வாங்கணும், ஒரு டூர் போகணும், சினிமாவுக்கு போகலாம், என்ஜாய் பண்ணலாம். சோசியல் மீடியாவில் உட்காந்து பார்த்துக்கிட்டே யார் யார் என்ன சொல்றா, என்ன வாங்குறா, ஏதாவது புது ட்ரெஸ்ஸை பற்றி, கேஜெட்டை பற்றி, சில பேர்லாம் விளாக்ல வந்து நான் அந்த ஊருக்கு போனேன், இந்த ஊருக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஆசை வரும். ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அடையவே முடியாது. நீங்கள் நினச்சதை செய்யணுன்ற இதுக்கு நீங்கள் நிலைமைக்கு நீங்கள் வரவே முடியாது. அதாவது நல்ல பொருள் வாங்கணும், நல்ல இது பண்ணணும்னு நம்ம நினைக்கிறதுல வந்து ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ப்ராப்ளம் என்னன்னா நம்மளால அதை வாங்க முடியுமா, நம்ம தகுதி கரெக்டா, நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குதா, நம்ம பட்ஜெட்டுக்குள்ள இருக்குதா அப்படின்னு நினைக்காம நம்ம வாங்குறோம் பாத்தீங்களா, அந்த இதுதான் தப்பான விஷயங்க. இந்த முகேஷ் அம்பானிலாம் வந்து அவர் பிறக்கும் போதே ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போனாருன்னு வாரன் பஃபட் இன்னமும் பாத்தீங்கன்னா 1958ல அவர் வாங்கின வீடு என்னவோ அதுலேயே தான் இன்னமும் இருக்காரு. ஸோ பணக்காரங்க எப்பயுமே அவங்க பணத்தை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, விரயம் பண்ண மாட்டாங்க. அவங்க பிஸ்னஸ்குள்ளேயே பிஸ்னஸை வளர்க்க ட்ரை பண்ணுவாங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்களே தவிர்த்து அந்த பணத்தை வந்து ஒரு ரூபாய் செலவு பண்ணா கூட அதுல எவ்வளவு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனா வெறும்னு அந்த பணத்தை சேவ் பண்றது மட்டும் அதுல ஒரு நமக்கு நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. லெவரேஜ்னு சொல்லுவாங்க. சின்னதா கொஞ்சம் ஒரு ரூபாய் வச்சு எப்படி 10 ரூபாய்க்கான வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. Leverage பண்ணி எப்படி உங்க சொத்தை வளர்க்குறதுன்றது தான் எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் மேன் ஆங்கிள் இருந்தா பார்ப்பாங்க. இந்த லெவரேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 வகையான Leverage இருக்கு. அதாவது 24/7 எப்படி நம்மளோட எஃபோர்ட்டை எப்படி மல்டிப்ளை பண்றது. நான் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, ஆனா என்னோட ஏதோ ஒரு பக்கம் எனக்கா ஒன்று வேலை செஞ்சுட்டே இருக்கணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்றப்பல ஒரு 6 வகை சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஃபைனான்சியல் Leverage சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, எப்படி நீங்க ஒரு கடன் வாங்கியோ கடன் வாங்கின பணத்தை எப்படி உங்களுக்கு சொத்து சேர்க்கலாம், கரெக்டுங்களா? கடன் வாங்கின பணம் நீங்க வந்து ஒரு வீடு வந்து கடன் வாங்கலாம், அதுக்கு அந்த கடன் வந்து உங்களுக்கு வீடோட சொத்து வந்து அது அப்ரிசியேட் ஆகிட்டே இருக்கும். அதை நீங்க வந்து வாடகைக்கு விடலாம், சரிங்களா? ஸோ கடன் வாங்கின பணத்தை எப்படி அதுல இருந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து டைம் லெவரேஜ்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து உங்களோட டைமை வந்து நீங்க வந்து மல்டிப்ளை பண்றது. எல்லா டைம்லையும் நீங்க இருக்க முடியாது. அப்போ சில வேலைகளை வந்து மற்றவங்களை செய்ய வைக்கிறது. நீங்க வந்து எந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலையோ அதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ மற்ற வேலையை வந்து மற்றவங்களை செய்ய விடலாம். ஸோ இது டைம் லெவரேஜ் சொல்லுவாங்க. மூணாவது டெக்னாலஜி Leverage. அதாவது எப்படி சில விஷயங்களை ஆட்டோமேஷன் பண்ணலாம். இப்போ ஏஐ எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஏஐ எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு டாஸ்க் கொடுத்தீங்கன்னா அது பாட்டுக்கு அது பண்ணிட்டே இருக்கும், நீங்க அதை பண்ண தேவையில்லை. சோசியல் மீடியால போட்டீங்கன்னா சோசியல் மீடியால உங்களோட இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டே இருப்பாங்க, உங்களை பத்தி தெரியும். நீங்க ஒரு இடத்துல போட்டா போதும், அது பல பேத்துக்கு ரீச் ஆயிரும். அடுத்து மார்க்கெட்டிங் Leverage.
இந்த டிஜிட்டல் ஆட்ஸ் மூலமா இல்லை பிளாக் அந்த மாதிரி சில விஷயங்கள் மூலமா எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமா ப்ரொமோட் பண்றது. அடுத்து நெட்வொர்க் Leverage, எப்படி உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள், தெரிஞ்ச மக்கள் மூலமா எப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து ஃபைண்ட் பண்றது. அடுத்து நாலேஜ் Leverage, அதாவது சில எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியாது, கரெக்டுங்களா? அப்ப உங்களோட ஒருத்தர் தெரிஞ்ச விஷயம் இருந்தா நீங்க அவங்க ஹெல்ப்பை கேட்டு அவங்க மூலமா செய்ய வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 6 லெவரேஜை வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்க டைம் சேவ் ஆகும். நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்ணணும் அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். நீங்க என்ன உங்களோட விஷன் என்ன அதுல வந்து நீங்க ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போ எல்லா இடத்துலையும் நீங்களே இருந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஒரு தப்பான வழியில இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 4வது பாயிண்ட் எப்படின்னா, இப்போ நீங்க பாப்பீங்க நிறைய பேர் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குவோம். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் கடைசியில ஒண்ணுமே இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல, மாசம் ஆச்சுனாலே எனக்கு செலவாயிருது, மாசம் முடிகிறதுக்கு முன்னாடியே என் கடன் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறேன் அப்படின்வாங்க. இது என்ன பிரச்சனைனா, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time அவங்களோட மைண்ட் வந்து லயபிலிட்டியை நோக்கியே இருக்குது. என்ன கார் வாங்கலாம், என்ன ட்ரெஸ்ஸு போடலாம், எந்த டூரு போகலாம், எப்படி இன்னொருத்தன் வந்து என்னை பார்த்து வா வர்ற செமையா இருக்கான்டா அப்படின்னு நினைக்கிறத அதுக்காகவே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்க்கறது. ஐபோன் வாங்குறது, ஐபேட் வாங்குறது, உங்க தகுதிக்கு மீறி சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டே போகும்போது இதுக்கு பேர் என்ன, அதாவது உபயோகம் இல்லாத ஒரு பொருட்களை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க வச்சுக்கோங்களேன், அதை வந்து நீங்க கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும். அதாவது ஒத்துக்கிறேன், நம்ம எல்லாரும் இப்போ வந்து நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, அப்பா அம்மா சொல்லுவாங்க, டே ஏதாவது ஒரு வீடை கட்டுறான்னுவாங்க, இல்லை ஃபேமிலி 4 பேர் ஆயிடுச்சு ஒரு கார் வாங்குங்கன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு சுற்றி நடந்துகிட்டே இருக்கும், கண்டிப்பாக அது நடக்கும். அப்போதான் நமக்கு ஒரு ஓ சூப்பரா நல்லா நான் நினைச்ச அடைஞ்சிட்டேன், எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரு, இப்போ வந்து என் பிள்ளைய கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி நான் சில விஷயங்கள்லாம் செய்கிறேன், சூப்பர் நான் பண்ணிட்டேன், நான் ஒரு வீடு கட்டிட்டேன், நான் ஒரு கார் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட்ல வந்து சொல்லணுன்றதுக்காகவே சில விஷயங்கள் நம்ம செய்வோம். அது தப்பு கிடையாது. ஆனா என்ன பிரச்சனைனா, கடன் அப்படின்ற ஒரு கிணத்துக்குள்ள நீங்க விழுந்துருவீங்க. அந்த கடன்ற கிணத்துக்குள்ள விழுந்துட்டீங்கன்னா உங்களை நீங்க வந்து திரும்ப மேல வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இது மெயின் பாயிண்ட் என்னன்னா, ஒரு செலவு பண்றீங்கன்னா பார்த்து நிதானமா யோசிச்சு செலவு பண்ணுங்க. நான் அதாவது ஜிம்முக்கே நான் போக முடியாது, இல்லை அதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது எனக்கு. பட் ஆனால் நான் ஒரு 3000 ரூபா போய் அதுக்கு மெம்பர்ஷிப்னு பே பண்ணி வச்சிருவேன். 6 மாதத்துக்கு மெம்பர்ஷிப் வாங்குறது, எல்லா ஓடிடியும் நான் வாங்கி வச்சிருவேன், சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி வச்சிருவேன். ஆனால் நான் பார்க்கறது வந்து பிரைம் மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பேன். இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ இந்த மாதிரி அதாவது லாஸ் ஆகக்கூடிய உங்களோட வேல்யூ லாஸ் ஆகக்கூடிய இடத்துல நீங்க ஸ்பெண்ட் பண்றதை விட்டுட்டு எப்படி வந்து பணத்தை மல்டிப்ளை பண்ணலாம், எப்படி வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு 5 ரூபா நான் செலவு பண்ணேன்னா இதுல எனக்கு வந்து எப்படி ரிட்டர்ன் வரப்போகுது அப்படின்ற மைண்ட் செட்லேயே நீங்க வந்து பேச ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணும்போது தான் நீங்க வந்து இந்த டெட் ட்ராப்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து வெளியே வர முடியும். இல்லாட்டினா முக்கியமான விஷயம், அடுத்த விஷயம் சொல்ல போறேன் என்னன்னா, நம்ம ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ இல்லை அப்பா அம்மாவோ யாருமே வந்து நமக்கு இந்த விஷயத்த சொல்லித் தர மாட்டாங்க, எப்படி பணத்தை வளர்க்குறதுன்னு சொல்லி. எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறது ரொம்ப ஈஸியா இருக்குது, கரெக்டுங்களா? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நம்ம ஸ்வைப் பண்றது நம்ம ஈஸியாக ஸ்வைப் பண்ணிடுறோம். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதை எப்பயாவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா ஏன் எப்படின்னு சொல்லிட்டு? இதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளோட சிஸ்டமே வந்து அதுக்கு தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. பணம் வந்து ரொட்டேஷன்லேயே இருக்கணும். கன்சியூமரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சியூமரிசத்தை வளர்க்கணும். ஒரு 100 ரூபா கவர்மெண்ட் பிரிண்ட் பண்றான்னா இந்த 100 ரூபா எங்கெங்கெல்லாம் போகுது நீங்களே யோசிச்சு பாருங்க. 100 ரூபா பிரிண்ட் பேங்க்குக்கு வரும், பேங்க்கார லோன் கொடுப்பான், நீங்க அதை வாங்கி வீடு கட்டுவீங்க. வீடு கட்டுறதுலேருந்து ஆசாரி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுப்பீங்க, சிமெண்ட் வாங்குவீங்க, அது வாங்குவீங்க, அவன் அந்த ஃபேமிலி. ஸோ இந்த 100 ரூபா எப்படிலாம் சர்க்குலேட் ஆகுது. ஸோ எண்டாவது டே பணம் சர்க்குலேஷன் இருக்கணும், புழக்கத்தில் இருக்கணும், செலவு ஆகிட்டே இருக்கணும். நீங்க செலவு பண்ணாதான் இந்த சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகும், இல்லாட்டினா இந்த சிஸ்டம் ஒர்க் ஆகாது. ஸோ நம்மளோட மைண்ட், நம்மளோட சிஸ்டமே வந்து நம்மளை வந்து செலவு பண்ண வைக்கிறதுக்கு தான் ஃபோக்கஸாக இருக்கே தவிர்த்து இன்வெஸ்டிங்ல ஃபோக்கஸ்டே கிடையாது. அதை தெளிவாக புரியும். இதை வந்து நம்ம எங்கேயுமே நீங்கள் படிக்க முடியாது, யாரும் உங்களுக்கு இதை சொல்லி தர மாட்டாங்க. இதுதான் ஒரு பயங்கரமான என்ன சொல்றது, மணி ட்ராப்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஈஸியாக போயிட்டு கிரெடிட் கார்டில் 30% அதுக்கு வட்டி போடுவோம், அதை நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம், கரெக்டுங்களா? இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து லக்ஸரி ஐட்டம்லாம் நம்ம வாங்குவோம். ஐஃபோன் 5 வந்துச்சு, 6 வந்துச்சு, 7 வந்துருச்சு, இப்போ 12 வந்துருச்சு, 16 வந்துருச்சு, சரிங்களா? ஸோ என்னோட இதை வந்து நான் அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கா? இன்க்ரீஸ் ஆயிருக்காது. ஆனால் நம்ம லக்ஸரியை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ இது வந்து அதாவது நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது, அதை எப்படி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்றதான் முக்கியம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிள் ஒரு லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதாவது எப்படின்னா, நெக்ஸ்ட் பாயிண்ட் அதான், அதாவது எப்படி வந்து உங்க பணம் வந்து எங்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒவ்வொரு ரூபாயும் நீங்க வந்து தெரிஞ்சு செலவு பண்ணணும். இப்போ என் பாக்கெட்ல வந்து எவ்வளவு பணம் இருக்குன்னு எனக்கு தெரியணும். எத்தனை பேத்துக்கு நீங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் வச்சிருக்குன்னு டக்குன்னு இப்போ நீங்க மைண்ட்ல சொல்லுவீங்க. இல்லை உங்க பர்ஸ்ல வேலெட்ல எத்தனை ரூபா, 1 ரூபா காயின், 5 ரூபா காயின், 10 ரூபா காயின், எதுனாலும் சரி, எவ்வளவு காசு இருக்குன்னு உங்களால துல்லியமா சொல்ல முடியுமா? அந்த பழக்கத்தை நீங்க வளர்க்கணும். அப்பதான் பணம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். நீங்க கண்ட்ரோல் பண்ணி செலவு பண்ணணும். உங்க கண்ட்ரோலை மீறி போயிடுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம். ஸோ அதுக்கு நீங்க சிம்பிளா உங்க ஒரு சின்ன ஒரு நோட் நீங்க வாங்கிக்கலாம். அதில் நீங்க எழுதலாம், நீங்க என்னென்ன செலவு பண்றீங்கன்னு சொல்லிட்டு. இல்லை எக்ஸல் ஷீட் போட்டு வச்சுட்டு நீங்க பண்ணலாம். இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல டவுன்லோட் பண்ணி நீங்க டெய்லி வந்து ஈவினிங் ஈவினிங் அதை எழுதி வச்சுக்கலாம், என்னென்ன செலவு பண்றீங்கன்ட்டு. நிறைய ஆப்லாம் இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணும் போதே அதெல்லாம் வந்து கேட்டகரி போட்டு செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீ வந்து இந்த மாதம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள செலவு பண்ணியிருக்க, லோனுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஆப்பே வந்து ஹெல்ப் பண்ணும். அதில் அந்த ட்ராக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ட்ராக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இன்வெஸ்ட் உங்க செலவு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியாமல் செலவு போகக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுதான் கான்செப்ட். நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் பணம் போச்சுன்னா அது தப்பு. பணம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னா அதுவும் தப்பு. நெக்ஸ்ட் மந்த் எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய் போனஸ் வரும். ஸோ அதுக்காக நான் இந்த மாசமே நான் வந்து ஒரு ஐஃபோன் வாங்கிடுறேன். இப்படி இருக்கவே கூடாது. இப்படி இருந்தாலே பிரச்சனை தான். ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, சம்பளம் வந்தாலே, அதாவது ஆட்டோமேட்டிக் ஒரு ஃபைனான்சஸ் சொல்லுவாங்க. அதாவது பணம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் சேவிங் பார்ட் எல்லாம் நீங்கள் செஞ்சிடணும். ஆட்டோமேட்டிக்காக உங்க பணம் வந்து எஸ்ஐபியில் எங்கேயாவது ஒரு இன்வெஸ்ட் ஆகணும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு இடத்துல வந்து இன்னொரு அக்கௌண்ட்டை வச்சு அந்த அக்கௌண்ட்ல போய் பணத்தை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிடணும். அதாவது ஏன்னா உங்க அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, அதை செலவு பண்ணிட்டே இருப்பீங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வேற ஏதாவது அக்கௌண்ட்டுக்கு அந்த பணத்தை மூவ் பண்ணிடணும். உங்க பில் பேமெண்ட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆயிடணும். ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே லேட் ஃபீஸ் அதெல்லாம் வரக்கூடாது, அதெல்லாம் பார்த்துக்கணும். ஏதாவது ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா தெரிஞ்சு பார்த்து கரெக்டாக அந்த அன்னைக்கு அந்த பணம் இருக்கணும்னு சொல்லி பேங்க்ல கரெக்டாக நீங்கள் செட் பண்ணணும். இப்படி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணிட்டாலே உங்களோட பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். எல்லாத்துக்கும் நீங்கள் மைண்ட்ல கரெக்டாக ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்றப்ப உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் எக்ஸ்ட்ரா ஒரு பணம் இருந்தால் அது இன்னொரு அக்கௌண்ட்ல மூவ் பண்ணி வச்சிடணும். உங்களுக்கு தேவைன்றா தான் நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுக்கணும். அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, நம்ம வளரும் போதே நம்ம வந்து நம்ம கீழே விழுந்தோம்னா ஐயோ கீழே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லி பதறுவாங்க. சைக்கிள் ஓட்டும் போது ஐயோ விழுந்துருவானே, பைக் ஓட்டும் போது ஐயோ விழுந்துருவானே, இப்படி நமக்கு சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து பயந்து பயந்து நம்ம செஞ்சுட்டோம். அதாவது ரிஸ்க் எடுக்கிறவே எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ரிஸ்க் எடுக்கவே நம்ம கூடாது, ரிஸ்க்ன்றதே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைப்போம். அதனால தான் அந்த காலத்துல இருந்தே நம்ம வந்து ரொம்ப எது எடுத்தாலும் நம்ம வந்து ரொம்ப கான்சியஸாகவே வளர்ந்து பழகிட்டோம். ஆனா ரிஸ்க் எடுக்கலைன்னா உங்களால குரோத்தை பார்க்கவே முடியாது. ஃபெயிலியரை நீங்க சந்திச்சாதான் அந்த ஃபெயிலியரை ஃபேஸ் பண்றதுக்கான வழிமுறைகளை நீங்க கண்டுபிடிப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த ஃபெயிலியர் வந்தா அதை எப்படி வந்து நம்ம தாங்க முடியும்னு நமக்கு கத்துக்க முடியும். அது வரைக்கும் உங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு பணக்காரனையும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ரிஸ்க் எடுத்திருப்பான். ரிஸ்க் எடுக்காம பிளிப்கார்ட் கம்பெனியோ ஒரு அமேசான் கம்பெனியோ வந்து அவ்வளோ பெரிய கம்பெனியா வந்திருக்க முடியாது. டாடா அவங்க வந்து அவங்க ரிஸ்க் எடுக்காம இருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு எம்பையர் அவங்க கட்டிருக்கவே முடியாது. ஸோ ரிஸ்க் வந்து எது ரிஸ்க்னா எதுவுமே செய்யாம இருக்கிறது தான், அதுதான் முக்கியமான பாயிண்ட். அடுத்து வாரன் பஃபட் சொல்ற மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு காரை கொடுக்குறாங்க. காரை வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, என்டையர் ஒன் லைஃபுக்கு இந்த ஒரு காரு தான், வேற எந்த ஒரு காருமே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த காரை பத்திரமா வச்சிருப்பீங்க, புதுசா வச்சிருப்பீங்க, கரெக்டாக க்ளீன் பண்ணுவீங்க, மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பீங்க, டேமேஜ் ஆகாம பாத்துக்கிருவீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் உங்களோட ஹெல்த்தும். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து நீங்க உங்களை நீங்களே பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணம் எல்லாமே சேர்க்கறதெல்லாம் ஓகே, அது யாருக்காக சேர்க்குறீங்க? உங்களுக்காக தான் சேர்க்குறீங்க. உங்களுக்கு அது உபயோகப்படலைன்றப்ப அந்த காசு சேர்த்து வைக்கிறது வேஸ்ட். அப்போ உங்க ஹெல்த் நல்லா இருக்கணும். அந்த காசு சேர்த்து வச்சு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் ஆகி அதை செலவு பண்ணும்போது நீங்க என்ஜாய் பண்ணணும். புது புது ஸ்கில்ஸை கற்றுக்கணும். நீங்கள் புதுசாக கற்றுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நெட்வொர்க்கிங் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறது தான் முக்கியமான பாயிண்ட். அது இது எதுவுமே இல்லாட்டினா வாழ்றதே வேஸ்ட். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முக்கியமான என்னென்னா விஷயம் என்னன்னா, அதாவது டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. Discipline is equal to wealth. நீங்கள் டிசிப்ளினாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம டிஸ்கஸ் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒரு நல்ல ஹேபிட்டை நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் உங்க கை கொடுக்கும். ப்ராப்பராக உங்களுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கிறது, லேர்ன் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, லயபிலிட்டினா என்ன, அசட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, ஒவ்வொரு ரூபாயும் நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் ஹேபிட்ஸ் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா அதான் டிசிப்ளின். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் காலைல எந்திரிச்சோன்னே போய் ப்ரஷ் பண்ணுற மாதிரி இந்த ஹேபிட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூட உட்காந்துரும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களோட வெல்த் வந்து பல மடங்கு உயரும், காம்பவுண்டிங் ஈஸி ஆகும். அதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது ஆக்சுவலாக நான் வந்து இந்த மரத்தை வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி நட்டிருக்கணும், அதுதான் வந்து ஒரு பெஸ்ட் டைம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் செகண்ட் பெஸ்ட் டைம் எப்படின்னா அது இப்போதான். அதை புரிஞ்சுக்கிட்டு ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க. அதாவது தள்ளி போடக்கூடாது, நாளைக்கு செய்யறேன், நாளைக்கு கழிச்சு செய்யறேன், அப்புறம் செய்யறேன் அப்படின்னு தள்ளி போடாம இன்னைக்கே செய்யுங்க. இன்றே செய் நன்றே செய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த நன்றே செய்ன்ற கான்செப்ட் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது, சரிங்களா? அது வந்து ஒரு மித். எதுவுமே வந்து நான் கரெக்டா செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கே செய்யலாம், கரெக்டுங்களா? இன்னைக்கே நான் இப்ப செய்வேன். நான் அப்படி கண்டினியூஸா செய்ய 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 அது நல்லதா கெட்டதான்னு அப்புறம் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நான் செய்யணும், இன்னைக்கே செய்யணும். அப்படி செய்யும் போதுதான் என்னால வந்து அது என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், நல்லதா கெட்டதான்னு. அது தெரியாமல் சும்மா நான் வெயிட் பண்ணி நல்லா செய்யணும், சூப்பரா செய்யணும், பண்ண அப்படின்னு செய்யணும். நான் என்கிட்ட ஒரு 10,000 ரூபா வந்தால் தான் நான் செய்வேன். நான் 10,000 ரூபா வரட்டும், மாசம் மாசம் நான் சம்பாதிக்க ஒரு 10,000 ரூபா வரட்டும் நான் இன்வெஸ்ட் பண்றேன், மாசம் மாசம் ஒரு 50,000 ரூபா வரட்டும் நான் செய்யறேன். இப்படி ஒரு மைண்ட் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க உங்களால நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகவே முடியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னமும் நீங்க வந்து சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரலைன்னா, இன்வெஸ்ட் பண்ணணும் ஒரு மைண்ட் செட் வரலைன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிலாம் ஷேர் பண்ணுங்க. இந்த பழக்கத்தை, இந்த 10 பழக்கத்தை வந்து ஒரு இதில் எழுதி வச்சுக்கோங்க. பார்த்து டெய்லி பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மோட்டிவேஷன் வரும், அது செய்யணும்னு தோணும். அது செக் பண்ணுங்க, இதெல்லாம் நான் செய்யறேன்னு செக் பண்ணும்போது உங்களுக்குனாலே நீங்க வந்து வேலிடேட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நீங்க அதை ஒன்று ஒரு அச்சீவ் பண்ணும்போது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, ஒரு thank you message போடுங்க. அது போதும், எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.